எவனோ பெத்த குழந்தைக்கு நீங்க ஏங்க இனிஷியல் போடணும்னு ஆசைப்படுறீங்க? அது கேவலம் இல்லையா? இப்போ பெரியார் இதை தான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காரா? எவன் பெத்தா என்ன இனிஷியலை உந்த போட்டுக்கோன்னு? இன்னைக்கு திராவிடம் திராவிடம்னு சொல்லிட்டு இருந்தவங்களை தமிழ் தமிழ்னு சொல்ல வச்சாங்கல்ல, கேட்கும்போது அப்படியே காதுக்கு குளிர்ச்சியா இருக்கு. இன்னைக்கே சொல்றேன், அம்மா உணவகம் அம்மா மருந்தகம் நீங்க எடுத்தது தப்பு. இது ரெண்டையும் இருந்திருக்கணும். இதை எடுக்கிற அளவுக்கு உங்களுக்கு தைரியம் வந்திருக்குன்னா அராஜகத்தினோட உச்சம் தானே இதெல்லாம். ஒரு ஆணை ஆண் திருமணம் செய்து கொள்வதும் பெண்ணை பெண் திருமணம் செய்து கொள்வதும் எப்படி பெருமைன்னு சொல்றீங்க? எனக்கு புரியலையே. நான் புரியுதா ஏன் வந்து பெரியார் வேணாம் வேணாம் நான் சொல்றேன்னு? மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு தரமான சில சம்பவங்கள் நடந்திருக்கு, அதை நம்ம பார்ப்போம்.
என்னவா இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும்? கேளுடா.
அதுக்கு முன்னாடி இந்த திராவிட முன்னேற்ற கழகம் எப்பவுமே என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த நாடு திராவிட நாடுன்னு சொல்லுவாங்க. அப்புறம் நம்மளாம் திராவிடர்கள், திராவிடம் அப்படிங்கிறது ஒரு தனி இனம் அப்படின்லாம் பேசிட்டு இருப்பாங்க. அது அவங்களோட அரசியல் லாபத்துக்காக அவங்க பேசிக்கிட்டு இருக்கலாம், அது ரெண்டாவது பிரச்சனை. நாம் எந்த மொழியையும் குறைச்சி மதிப்பிடணும்னு சொல்லலை. ஆனால் இந்த திராவிடம் அப்படிங்கிறது இனம் சார்ந்த விஷயம் கிடையாது, அது ஒரு இடத்தை தான் குறிக்குதுங்கிறத பல முறை நம்ம சொல்லிட்டோம். அவங்களுக்கு அது புரியலை. மீண்டும் மீண்டும் நம்ம சொல்ல வேண்டியதாக இருக்கு. ஏற்கனவே ஒரு முறை பார்த்தீங்கன்னா இந்த திராவிட நாடுன்னு சொன்னதுக்கு கூட என்ன சொல்லியிருந்தாங்க, இது திராவிட நாடு கிடையாது, ஏன்னா அப்போ இருந்த பெரிய நிலப்பரப்பு அதை சேர்த்து தான் திராவிட நாடாக நம்ம வந்து பார்த்துருந்தோம். இன்னைக்கு தமிழ்நாடுன்னு எல்லாரும் அவங்கவுங்க மொழிவாரி மா மாநிலமாக பிரிஞ்சு போனதுக்கு அப்புறமும் கூட இவங்க அதை பற்றி பேசிட்டு இருந்தாங்க. ரைட், ஆளுநர் என்ன பண்ணாரு,
என்ன சீன்?
சிட்டுக்குருவியை நசுக்க போறேன், அதான்.
தமிழ்நாடுன்னு சொல்றதை விட தமிழகம்னு சொன்னா நல்லா இருக்கும்னு சொன்ன உடனே வரிஞ்சு கட்டிக்கிட்டு என்ன பண்ணாங்கன்னா தமிழ்நாடு முழுக்க ப்ரொபகண்டா பண்ணாங்க. அதாவது பிரச்சாரம் பண்ணாங்க, இது தமிழ்நாடு தமிழ்நாடுன்னு. அவருடைய அஜெண்டாவுமே அதுதானே. நீங்க இது தமிழ்நாடுன்னு சொல்லணுங்கிறது தான் அவரோட அஜெண்டாவா இருந்தா அவர் உங்களை சொல்ல வச்சார்ல. எல்லாரும் இன்னைக்கு ஊர பூரா போஸ்டர் எழுதி ஒட்டினீங்க, பெயிண்டிங் அடிச்சிங்க, தமிழ்நாடு தமிழ்நாடுன்னு, தமிழகம் அப்படிங்கிறது கிடையாது தமிழ்நாடுன்னு போட வச்சார்ல. அவர் அஜெண்டா முடிஞ்சிருச்சு. இப்ப கூட நீங்க என்ன, உங்களோட நிலைமை என்னன்னா, இவ்வளவு நாள் திருப்பி திராவிட மாடல் திராவிட மாடல் கொஞ்ச நாள் கத்திட்டு இருந்தீங்க. இன்னைக்கு ஐயாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ்நாட்டுல கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு பொருள் அது இரும்பு. இரும்பு பயன்பாடு தமிழ்நாட்டுல இருந்ததுன்னு சொல்லும் பொழுது இரும்பு பயன்பாடு மட்டும் இல்லை, அந்த இரும்பை உருவாக்கி இரும்பை உருக்கி பொருட்களாக உருவாக்கி பயன்படுத்தக்கூடிய உருக்கு உலை இன்னைக்கு நீங்க கண்டுபிடிச்சிருக்கீங்க. அப்போ இன்னைக்கு திராவிடம் திராவிடம்னு சொல்லிட்டு இருந்தவங்களை தமிழ் தமிழ்னு சொல்ல வச்சாங்கல்ல. இப்ப கேட்கும் போது அப்படியே காதுக்கு குளிர்ச்சியா இருக்கு. இல்லாத ஒன்றை பத்தி நம்ம பேசுறதுங்கிறது மூட நம்பிக்கையில வரும். பெரியாரை பத்தி பேசுற நீங்க மூட நம்பிக்கை எதிராக தானே பேசணும். நீங்களே சேர்ந்து திராவிடம் திராவிட இனம் திராவிட மக்கள் எதுக்கு இந்த வேலை?
இந்த இவனுக்கு ஒரு சீட்டு எடுத்து பாருங்க ஐயா, வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு திரியிறான்.
தொல்லியல் துறை மூலமா கிடைத்திருக்கக்கூடிய இந்த உருக்கு ஆலை அப்படிங்கிறது வடிவமைக்கப்பட்ட விதம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் நீங்க பார்க்கும்பொழுது வெறும் ஐயாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியில இருந்து தான் இரும்பு பயன்பாட்டில் இருக்குதுன்னு நீங்க முடிவுக்கு வர்றதே முதல் தப்பு. நம்மளோட தமிழ் நாகரிகம் வெறும் இரும்பை வச்சு மட்டும் கிடையாது, பல்வேறு மருத்துவம் சார்ந்த வாழ்வியல் சார்ந்த பல்வேறு விஷயங்கள் இருக்கு. அதையெல்லாம் நம்ம போக போக ஆராய்ச்சி செய்யும் பொழுது நிச்சயமா இது ஒரு இருபதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இப்பவே நம்ம வந்து ஐயாயிரத்தி முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி வந்தோம், நாங்க தான் ஃபர்ஸ்ட் மார்த்தட்டிக்கிறதுல ஒன்றும் கிடையாது. இப்பவும் சொல்றேன், நான் எந்த மதத்தையோ இல்லை எந்த விதமான மொழியையோ குறைச்சு மதிப்பிடணும்னு சொல்லலை. அதை செய்யறதும் தப்பு தான். எல்லா மொழிக்கும் ஒரு சிறப்பு தன்மை இருக்கும். எல்லா மொழிக்குள்ளேயும் தத்துவங்கள், தத்துவ ஞானிகள், பல்வேறு சீர்திருத்தங்கள் நடந்திருக்கும். அதனால நம்ம எல்லாத்துக்கும் உரிய மரியாதையை கொடுக்கணுங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். முதலமைச்சர் ஒரு விஷயம் சொல்லியிருக்கார், படிக்கிறேன். தமிழ், தமிழ் நிலம், தமிழ்நாடு குறித்து இதுவரை சொல்லி வந்ததெல்லாம் இலக்கிய புனைவுகள் அல்ல, அரசியலுக்காக அல்ல, எல்லாம் வரலாற்று ஆதாரங்கள் அப்படின்னு யார் சொல்றது? முதலமைச்சர் சொல்றாரு.
ஏய், நீங்களா எங்க இருந்துடா வரீங்க? வெள்ளையும் சொல்லியமா தொப்பையை தள்ளிக்கிட்டு.
இப்ப வரீங்களா இலக்கியத்துக்குள்ள? இதுக்கு முன்னாடி பெரியார் என்ன சொன்னார் இலக்கியத்தை பத்தி? எவ்வளவு கேவலமா பேசி வச்சிருக்காரு. ஆனா இலக்கியத்துல இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் கற்பனை புனைவு அல்ல, வரலாற்று உண்மைகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது இன்னும் பல இதிகாசங்கள் இருக்கு, புராணங்கள் இருக்கு, இதுக்குள்ள எல்லாம் நிறைய சயின்ஸ் இருக்கும். இன்னைக்கு பெரியாருடைய பேரன்கள் எல்லாம் பேத்திகள் எல்லாம் நினைச்சா பாவமா இருக்கு எனக்கு. ரெண்டு நாளுக்கு முன்னாடி ஒரு வீடியோல ஒரு பொண்ணு நான் பெரியார் பேத்தின்னு பெருமையா பேசிக்கிறா. எதை வச்சு பேசுறாங்க தெரியுமா? நான் வீட்டுல காலையில என் இஷ்டத்துக்கு தான் எந்திரிப்பேன், என் இஷ்டத்துக்கு தான் நான் சமைப்பேன், என் இஷ்டத்துக்கு தான் நான் சாப்பிடுவேன், என் இஷ்டத்துக்கு தான் தூங்குவேன், என் இஷ்டத்துக்கு தான் யார் கூட வாழணுமோ வாழ்வேன், நான் தாலி போடுவேன். இதெல்லாம் போடு போடாதீங்க உங்க பிரச்சனைங்க அது. இதுல எங்கெங்க பெண்ணடிமை வந்தது?
அதான்டா பன்னி மேய்க்கிறவன பூரா பக்கத்துல வச்ச பத்தியா, என் புத்திய சப்பல்ஸ்ல அடிக்க.
காலையில எந்திரிக்க சொன்னா பெண்ணடிமையா? சமைக்க சொன்னா பெண்ணடிமையா? ஏன் ஆண்கள் கூட தான் சமைக்கிறோம்? இப்போ சமையல் எங்கேருந்து உங்களுக்கு பெண்ணடிமைக்குள்ள போச்சு? கரெக்டான டைம்ல தூங்கி எந்திரிச்சு கரெக்டான உணவை சாப்பிடணும் அப்படிங்கிறது ஆரோக்கியத்துக்குள்ள வருது, பெண்ணடிமைக்குள்ள வரல. முதல்ல அதை புரிஞ்சுக்கங்க. நீங்க எப்படி வேணா போங்க, அது எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனா பெரியாரோட பேத்தின்னு சொல்லிக்கிட்டு மற்றவங்களுக்கு இதை நீங்க திணிக்கிறதை என்னால ஏத்துக்க முடியாது. தாய்லாந்துல ஒரு சட்டம் அமலுக்கு வருது, வரட்டும், என்ன இப்போ? ஆனா என்ன மாதிரியான சட்டம்னா, அதாவது ஒரு ஆணை ஆண் திருமணம் செய்து கொள்ளலாம், பெண்ணை பெண் திருமணம் செய்து கொள்ளலாங்கிற சட்ட வடிவம் வந்து அங்க கொடுக்கப்பட்டிருக்கு. என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாள்னா ஒரு நாள் அதனால ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை பார்த்து இயற்கைக்கு முரணான இந்த விஷயத்துல இருந்து எப்ப வேணாலும் சட்டம் வாபஸ் பெறலாம். அது ரெண்டாவது விஷயம். ஆனா இப்போ ஒரு நியூஸ் எப்படி போடணும், திமுக காரன் எப்படி போடுவோம், மற்றவங்களாம் எப்படி போடுவாங்கன்னு பாத்தீங்கன்னா, எந்த ஒரு நியூஸ்காரங்களும் இப்படி போட்டிருக்காங்க, இந்த மாதிரி ஒரு சட்டம் அங்க வந்திருக்கு, அப்படி அமலுக்கு வந்திருக்குன்னு வேணா சொல்லுவாங்களே தவிர இந்த சட்டத்தை இயற்றிய பெருமை அந்த நாட்டுக்கு வந்ததுன்னு யாராவது இருப்பாங்களா? திமுகல இருக்கிற முக்கால்வாசி பேப்பர் நியூஸ் பேப்பர் பாத்தீங்கன்னா அப்படிதான் எழுதுவான். பெருமை, இதுல என்னங்க பெருமை வேண்டிய?
உட்கார்ந்துட்டு திமிரா உட்காந்துட்டு பேசிட்டு கூடாது. ஆள் ஆளுக்கு பெரிய நீங்க தான் பெரிய அறிஞர்கள், பிறக்கும் போதே ஆறு ஏழு மூளையை வச்சு உங்களுக்கு படைச்ச மாதிரியும் நாங்கெல்லாம் களிமண் நம்ம வச்சிருக்கிற மாதிரி மண்டை.
ஒரு ஆணை ஆண் திருமணம் செய்து கொள்வதும் பெண்ணை பெண் திருமணம் செய்து கொள்வதும் எப்படி பெருமைன்னு சொல்றீங்க? எனக்கு புரியலையே.
நான் புரியுதா ஏன் வந்து பெரியார் வேணாம் வேணாம் நான் சொல்றேன்னு? இந்த சமூகத்தை சீரழிக்கக்கூடிய, இந்த கலாச்சார ஒழுக்க சீரழிக்கக்கூடிய எல்லா வேலைகளையும் இந்த பெரியாருடைய பேரன்களும் பேத்திகளும் செய்வார்கள் என்றால் பெரியார் என்பவர் என்னதான் நல்லவராக இருந்தாலும் அவருடைய பிம்பத்தை உடைத்தே ஆக வேண்டும். தயவு செஞ்சு இந்த பெரியார் ஒத்துக்கிட்டே யாரும் வராதீங்க. திமுக கவர்மெண்ட் இப்பவும் ஸ்டிக்கர் ஒட்டுற வேலையை தானே செஞ்சுட்டு இருக்கீங்க. பின்ன டெல்லியில இருந்து ஒரு ஸ்கீம் வருது, அதுக்கு என்ன பண்ணுவீங்க? அதுக்கு மக்கள் மருந்தகம்னு பேர் போட்டு தான் டெல்லியில இருந்து வருது. நீங்க அதுக்கு முதல்வன் மருந்தகம்னு ஏன் பேரை மாத்துறீங்க? எவனோ பெத்த குழந்தைக்கு நீங்க ஏங்க இனிஷியல் போடணும்னு ஆசைப்படுறீங்க? அது கேவலம் இல்லையா? இப்போ பெரியார் இதை தான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காரா, எவன் பெத்தா என்ன இனிஷியல உந்த போட்டுக்கோன்னு?
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
மக்கள் மருந்தகம்னு ஒரு மருந்தகம் வருது, அதை கொண்டு போய் முதல்வர் மருந்தகம்னு மாத்துறீங்க. தமிழ் இவ்வளவு நாள் திராவிடன் பேசிட்டு இருந்தீங்க, இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு ஒரு பெருமை கிடைக்குதுன்னு வீரவசனம் பேசி சுத்திட்டு இருக்கீங்க தமிழ் தமிழ்னு. இதுக்கு முன்னாடி அம்மா மருந்தகம்னு ஒண்ணு இருந்தது, அது எதுக்காக இருந்தது? அது ஏன் நீங்க க்ளோஸ் பண்ணீங்க? அப்ப இன்னைக்கு கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து மானியத்தோட வருதுன்னும் போது அதை ரிலீஸ் பண்றீங்களா? அது முதல்ல ரிலீஸ் பண்ணிருக்கலாம்ல. அப்ப எதையுமே நீங்களா செய்ய மாட்டீங்க. எவனோ பெத்த குழந்தைக்கு நீங்க இனிஷியல் வச்சுக்கணும்னு ஆசைப்படுவீங்க. இது எந்த மாதிரியான ஒழுக்கத்தை காட்டுது எனக்கு புரியலையே. மக்கள் மருந்தகம்னு வந்தா மக்கள் மருந்தகம்னு வைக்க வேண்டியது தானே. இன்னைக்கே சொல்றேன், அம்மா உணவகம் அம்மா மருந்தகம் நீங்க எடுத்தது தப்பு. இது ரெண்டையும் இருந்திருக்கணும். இதை எடுக்கிறதுக்கு அளவுக்கு உங்களுக்கு தைரியம் வந்திருக்குன்னா அராஜகத்தோட உச்சம் தானே இதெல்லாம்.
சூனாப்பானா, சுப்ரீம் கோர்ட்டே வந்தாலும் உன்னை ஒண்ணும் பண்ண முடியாதுடா. இதை இப்படியே மெயின்டைன் பண்ண.
யாரோ ஒரு நாலு பேர் சாப்பிடாம இருப்பாங்க, அவங்ககிட்ட காசு இருக்காது, அத்தனை பேரும் போய் பிச்சையா எடுக்க முடியும்? இன்னைக்கு எல்லாரையும் பிச்சைக்காரனா தான் ஆக்கி வச்சிருக்கீங்க. இலவச பேருந்து திட்டம்னு ஒண்ணு கொண்டு வருவீங்க, அப்புறமா அந்த பேருந்து திட்டத்தை வச்சு பேர் வாங்கிக்கிட்டு நான் தான் கொண்டு வந்தேன் நான் தான் கொண்டு வந்தேன்னு கொண்டு வந்துட்டு இப்ப பேருந்துகளை எல்லாம் தனியார் மயமாக்க போறீங்க. இப்ப தனியார் மயமாக்கிட்டீங்கன்னா இலவச பேருந்துக்கு என்னங்க வழி? சீட்டு கொடுப்பீங்களா? அப்ப உங்களால் நடத்த முடியலங்கிறது உண்மை தானே. அது நஷ்டமாகுங்கிறதுனால தானே இதுக்கு முன்னாடி இருந்த கவர்மெண்ட் அதை செய்யாம இருந்திருப்பாங்க. இப்ப நஷ்டமாகுதுன்னு அதை நைஸா தனியார் தலையில தள்ளி விடலான்னு தானே பாக்குறீங்க.
பிச்சை எடுக்கிறலாம்டா பெருமை மயிர் வேண்டி கிடக்கு, பெருமை மயிறு வாடங்க.
பிள்ளைய பெற்றவங்க எல்லாம் சொல்றேன், இப்பவும் சொல்றேன், உங்க வீட்டுல உங்க குழந்தைங்களுக்கு நீங்க சொல்லிக் கொடுத்து வளர்க்க வேண்டியது பெரியார் கிடையாது. பெரியாரை சொல்லிக் கொடுத்து வளர்த்தீங்கன்னா சீர்திருத்தங்கிற பேர்ல சீரழிவை நோக்கி தான் இந்த சமுதாயத்தை கொண்டு போவாங்க. அதனால உங்க வீட்டுல பெரியார் படம் இருந்ததுன்னா தயவு செஞ்சு தூக்கி குப்பையில போடுங்க. முடிஞ்சா உங்க வீட்டுல பாரதி, VIVEKANANDA, காந்தியடிகள், நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ், திருவள்ளுவர், அம்பேத்கர் போன்ற இந்த மாதிரியான படங்களை வச்சு குழந்தைங்களுக்கு எதிர்காலம்னா என்ன, எதிர்காலத்துல இவங்க சொன்ன தத்துவங்கள் என்ன, என்ன வழிகாட்டுறாங்கன்னு சொல்லி குழந்தைகளை வளர்த்து பெரிய ஆளாக்குங்க. நன்றி, வணக்கம்.